ஹே காய்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற பதிவு super and best gold saving scheme தான். கோல்டு நம்ம எப்படி எப்படியோ சேவ் பண்ணியிருப்போம், சீட்டு போட்டிருப்போம், காயினாக வாங்கியிருப்போம். இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் ஒன்று என்ன இருக்குன்னா, அதுதாங்க தங்க பத்திரம். இந்த தங்க பத்திரம்னா என்ன, அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணுன்ற பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த தங்க பத்திரம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசாங்கம் RBI, Reserve Bank of India, அவங்க தான் இதை பப்ளிஷ் பண்ணுவாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் போயிட்டு நம்ம அந்த பத்திரத்தை வாங்கிக்கலாம். ஒரு பீரியடுக்கு அப்புறம் நீங்கள் அந்த பத்திரத்தை அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கே சொல்லி செய்கூலி சேதாரம் இல்லாமல் பத்திரத்தை விற்கலாம். இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் வாங்கின பத்திரத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டு 2.5% எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஓகே, இதை நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னா, ஆர்பிஐயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நம்ம வாங்கலாம், ஆன்லைனில் வாங்கலாம். சில டைம் பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பேங்க்கு, எல்ஐசி, சில போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் இதை அனௌன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நேரடியாகவும் போய் வாங்கலாம். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு 50 ருபீஸ் வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறாங்க. ஓகே, நம்ம எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 1 கிராம் வாங்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ தங்கம் வரலையும் வாங்கலாம். இந்த ஸ்கீமோட பீரியட் பார்த்திங்கன்னா 8 வருஷங்க. இந்த வருஷம் நீங்கள் அந்த பத்திரத்தை வாங்கினீங்கன்னா 8 வருஷம் கழித்து நீங்கள் அந்த பத்திரத்தை விற்கலாம். அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு விற்கலாம். செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ அவசரம், நாங்கள் வந்து சீக்கிரமாகவே அந்த பத்திரத்தை விற்கணும் அப்படின்னா மினிமம் 5 இயர்ஸ், 5 இயர்ஸ் கழித்து நீங்கள் விற்பனை செய்யலாம். இல்லை உங்களுக்கு 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே எனக்கு வந்து அந்த ஒரு அவசரம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அப்பையும் அதை விற்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு லாஸ்னால் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம், இந்த பத்திரம் ஆர்பிஐயில் எப்பயுமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம் நீங்கள் போய் அந்த பத்திரத்தை வாங்கிக்கலாம். இந்த வருஷம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. எப்போனா இந்த மந்த்து FEBRUARY 12ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரலையும் இந்த பத்திரம் வந்து ஆர்பிஐ அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். பத்திரம் எப்போ உங்கள் கையில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புக் பண்ணதுலேருந்து 1 வீக்கில் உங்கள் கைக்கு வந்துடும். ஓகே, நம்ம இதை எப்படி வாங்குறதுனா, ஆன்லைனில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் ஜிபே, பேடிஎம் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிடலாம். இல்லை நேரடியிலேயே போய் நான் வாங்க போகிறேன் அப்படின்னாங்க, நீங்கள் வந்து 20,000 வரையும் கேஷாகவே கொடுத்து வாங்கலாம். இல்லை நான் 20,000க்கு மேலே நான் பத்திரம் வாங்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் டிடியாவோ செக்கோவோ எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே, ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க வந்து இந்த பத்திரம் சேல் பண்ணுறது எந்த டைம் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கிராமுக்கு எவ்வளோ கோல்டு ரேட்டு அப்படின்ட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற அமௌண்ட்டுக்கு தான் நம்ம வாங்க முடியும். யாரெல்லாம் இந்த பத்திரம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன், அதாவது இந்திய குடிமகன் எல்லாருமே இந்த பத்திரத்தை வாங்குகிற எலிஜிபிள் இருக்குது. நீங்கள் இப்போ இதை வாங்க போகிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு பார்த்தீங்கன்னா voter ID, PAN card, Aadhaar card இருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி, கரெக்டான இமெயில் ஐடி வேணும். அவ்வளோதாங்க. இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்கும். அது என்ன தெரியுங்களா? இப்போது வீட்டு பத்திரத்தை எதுனா ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசரம் நம்ம என்ன பண்ணுவோம், அடமானம் வைப்போம். அதே மாதிரி இந்த தங்க பத்திரத்தையும் நீங்கள் அடமானம் வைக்கலாம். ஸோ இந்த தங்க பத்திரியை இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் தங்கம் மதிப்பும் குறையாது, ப்ளஸ் பணத்தோட அளவும் கண்டிப்பாக குறையாது. அதிகமான லாபம், 2.5% இன்ட்ரெஸ்ட்டுக்குரிய காசும் உங்களுக்கு வரும். பத்திரத்துக்கு டேக்ஸ் இல்லைங்க. பட் இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்களே 2.5%, அதுக்கு மட்டும் டேக்ஸ் இருக்கும். இந்த ஒரு மைனஸை விட இந்த ஸ்கீமில் வேறு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே ப்ளஸ் தான். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் பெண் குழந்தைக்கு நகை சேர்க்கணுன்னாலும் பசங்க எஜுகேஷனுக்கு பணம் சேர்க்கணுன்னாலும் தங்கமாக வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி தங்க பத்திரத்தை தாராளமாக நீங்கள் வாங்கலாம். கோல்டை வாங்கினீங்கன்னா நீங்கள் வீட்டில் வச்சுக்க பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காக என்ன பண்ணுவீங்க, பேங்க்கில் வைப்பீங்க, லாக்கரில் வைப்பீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்காக பயப்படவும் தேவையில்லை. ஏன் சொல்கிறேன் அப்படிங்கன்னா இந்த பத்திரத்தை யார் பேரில் வாங்குறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த பத்திரத்தை விற்க முடியும். வேறு யாரும் எதுவும் பண்ணவும் முடியாது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வாங்கி உங்கள் பீரோவில் உங்கள் வீட்டில் உங்கள் கூடவே வச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தங்க பத்திரத்தை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் உங்களுக்கு வேறு எதனா விஷயம் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஒரு லைக் போடுங்க. வேறு ஒரு நல்ல ஒரு பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். Bye from Abi Tales. நன்றி.